Hello and welcome back to Flavours of SowEesh. எப்போ பாரு இட்லி தோசைக்கு ஒரே சாம்பார் சட்னி வைக்காம இந்த மாதிரி ஒரு வாட்டி உருளைக்கிழங்கு வச்சு வெள்ளை குருமா செஞ்சு கொடுங்க. டேஸ்ட் சும்மா வேற லெவல்ல இருக்கும். எப்படி செய்யுதுன்னு சொல்றேன், வாங்க லெட் சமையல் டுகெதர். இந்த வெள்ளை குருமா செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்க போறோம். அதுக்காக ஒரு கைப்பிடி தேங்காய் பத்தை, 2 பச்சை மிளகாய், 6லேருந்து 8 முந்திரி, 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் கசகசா, ஒரு கொத்து புதினா, 1 டேபிள் ஸ்பூன் உடச்ச கடலை எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையுமே கொஞ்சமாக ஐஸ் வாட்டர் ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். சில்டு வாட்டர் யூஸ் பண்ணாதான் கலர் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு பேஸ்ட் மாதிரி அரைச்சி ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். சைட்லேயே உருளைக்கிழங்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் 2 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இன்னைக்கு நம்ம ப்ரெஷர் குக்கரில் தான் செய்ய போகிறோம். ஸோ குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதும் பட்டை, கிராம்பு, லவங்கம், ஏலக்காய் இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி நீட் நீட்டாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் ஆனதும் இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன் போட்டு நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஆயில் கம்மியாக தான் சேர்த்துருக்கோம். ஸோ பேலன்ஸ் பண்ணுறதுக்காக இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பச்சை வாசம் போனதும் இந்த ஸ்டேஜில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை இந்த மாதிரி க்யூப்ஸாக சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு கை ஃபுல்லாக புதினாவும் கொத்தமல்லியும் எடுத்திருக்கேன். இது நல்ல ஒரு ஸ்மெல் கொடுக்கும். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நான் செய்கிற இந்த குருமாவை 2லேருந்து 3 பேர் நல்லா தாராளமாக சாப்பிடலாம். நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்க ஆளை பொறுத்து இன்க்ரீடியன்ஸோட ரேஷியோவை இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம ஆல்ரெடி பாயில் பண்ணி வச்சிருக்க உருளைக்கிழங்க இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்டையும் சேர்த்து அந்த மிக்சியில் இருக்க எக்ஸ்ட்ராஸ் எல்லாம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி அந்த தண்ணியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போது இது கூடவே உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் ஒரு 3 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். அண்ட் உருளைக்கிழங்கு போடும்போதே பச்சை பட்டாணி போடுறதுக்கு மறந்துட்டதுனால இந்த ஸ்டேஜில் நான் பச்சை பட்டாணி ஆட் பண்ணிக்கிறேன். அண்ட் இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு குக்கர் மூடி 3 விசில் விட்டு இறக்குனீங்கன்னா கம கமன்னு சூப்பர் டேஸ்ட்ல உருளைக்கிழங்கு வெள்ளை குருமா ரெடி ஆகிடுங்க. இது நீங்க சப்பாத்தி, இட்லி, இடியாப்பம், தோசைன்னு எது கூட வேணா வச்சு சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். இந்த ஒயிட் குருமாவை நீங்கள் அப்படியே எடுத்துக்கலாம். இல்லைனா டயட்டில் இருக்கும்போது பாயில்டு எக் அப்படியே சாப்பிட பிடிக்காதவங்க பாயில் பண்ண எக்கை ரெண்டாக ஸ்லைஸ் பண்ணி இதில் போட்டு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் மறக்காம நம்ம ஃப்ளேவர்ஸ் ஆஃப் சர்வீஸை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் செஞ்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். See you in the next video.